ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ? ரொம்பவே சொதப்புறேன். சரி, நான் இதை எடிட் பண்ணாமலே அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எங்கள் வீட்டு எங்கள் வீட்டில் முருங்கை முருங்கை மரம் இருக்குது. அதில் நிறைய பூவும் பிஞ்சும் நிறைய விட்டுருக்கு. அதனால் இதை வந்து ஒரு பொரியல் பண்ணி வீடியோ எடுத்து போடணுன்ட்டு முடிவு பண்ணிட்டேன். மாடிக்கு போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக அதை பறிச்சுட்டு வந்துட்டேன். முருங்கைக்கீரையும் கொஞ்சம் முருங்கை பூவு நிறைய, முருங்கை பிஞ்சு நிறைய எல்லாம் எடுத்து வாஷ் பண்ணி ரெடி பண்ணிட்டேன். ஒரு வாளியில் எண்ணெய் தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு கடுகுளுந்து போட்டுட்டேன். கொஞ்சம் கடலை பருப்பு சேர்த்துக்கிட்டேன் மணத்துக்காக. அது பொன்னிறமாக வதங்கி வர்றதுக்குள்ளே டக்குன்னு என்ன செஞ்சிடணும், தட்டி வச்சுருந்த பூண்டும் ஒரு பெரிய வெங்காயத்தையும் போட்டு ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கி வதக்கி எடுத்துக்கலாம். அப்புறம் வந்துட்டு அந்த காஞ்ச மிளகா அது கூடயே சேர்த்தே வதக்கிக்கோங்க. அதை வந்து எதுக்குன்னா ரொம்ப வெங்காயம் வதங்க வேண்டாம், ஓரளவுக்கு கண்ணாடி பதம் அளவுக்கு வெங்காயம் வதங்கியிருந்தால் தான் அந்த பொரியலோடு இந்த வெங்காயத்தை சேர்த்து சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேங்காய் துருவல் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொரியல் முடியவும் தேங்காய் துருவலை போட்டு இறக்கிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸில் போட்டு இந்த பொரியலை ஒரு ஒன்றரை ஸ்பூன் நெய்யை சேர்த்து சா சூடாக சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவல் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம ஸ்கின் க்ளோயிங்க்கு, அப்புறம் வந்துட்டு ஹேர் க்ரோத்துக்கு, அப்புறம் நிறைய பேர் வந்து குழந்தைக்காக வெயிட் பண்ணுறவங்க, அப்புறம் வந்து இரும்பு சத்து வந்து இதில் அதிகமாக இருக்குது. முருங்கைக்கீரை எல்லா கீரைகளை விட இந்த கீரையில் அதிகமான சத்து இருக்குது. வீட்டில் இருக்குன்னா நீங்கள் தவறாமல் இதை யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் கடைகளில் வாங்கி சாப்பிடுங்க முருங்கைக்கீரையை. சுண்ணாம்பு சத்து நமக்கு அதிகமாக போனுக்கு தேவைப்படுது, சரிங்களா? இப்போ இதில் வந்து தண்ணியை நான் ஊற்றலை, ஏன்னா அந்த பூவில் உள்ள தண்ணியை அது வந்து காய் வேகிறதுக்கு சரியாக இருக்கும். நீங்கள் இதை வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா தவறாமல் உங்கள் வீட்டில் இந்த மரம் இருந்தாலும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சூப்பரான ஒரு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஒயிட் ரைஸ்க்கு மட்டுமே நான் சொன்ன மாதிரி இதை நீங்கள் சும்மா இந்த பொரியல் எடுத்து போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கும் ஊட்டி விடுங்க, இதில் கசப்பே தெரியாது, பிள்ளைங்க சாப்பிட்ருவாங்க. என்னோடய வீடியோ புதுசாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோவை அப்போ நீங்கள் பார்க்க முடியும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோவை பா பார்த்த எல்லாருக்குமே பெரிய பெரிய thanks friends. Bye friends. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய் பாய்.